September இருபதாம் தேதியான நாளை lubber pandhu வெளியாகிறது. அந்த படத்தின் பத்திரிகையாளர் காட்சி திரையிடப்பட்ட நிலையில் படத்தை பார்த்த பலரும் சோஷியல் மீடியாவில் படத்தை பாராட்டி வருகின்றனர். அறிமுக இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்து இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படத்தில் ஹரிஷ் கல்யாணுக்கு இணையாக முக்கிய கதாபாத்திரத்தில் அட்டகத்தி தினேஷ் தனது தேர்ந்த நடிப்பில் மிரட்டி எடுத்துள்ளார். இந்த படத்துக்கு ஐந்துக்கு நான்கு மார்க் கொடுக்கலாம் என பத்திரிகையாளர்கள் மற்றும் படத்தை பார்த்த பிரபல விமர்சகர்கள் பலரும் ட்வீட் போட்டுள்ள நிலையில் அதையெல்லாம் இங்கே பார்க்கலாம் வாங்க. நான் உறுதியா சொல்றேன், இந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் சிறந்த படமாக lubber pandhu இருக்கும். அந்த அளவுக்கு ஸ்கிரிப்ட் எழுதப்பட்டு திரையில் திரைப்படமாக கொண்டு வரப்பட்டுள்ளது. இயக்குனர் தமிழ் மற்றும் மொத்த படக்குழுவுக்கே வாழ்த்துக்கள் என இந்த நெட்டிசன் ட்வீட் போட்டுள்ளார். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் டிராமா தமிழில் உருவாகியிருப்பதாக விமர்சகர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கிரிக்கெட் விளையாட்டின் சுவாரஸ்யம் மற்றும் கதாபாத்திரங்களில் உணர்ச்சிகள் இரண்டும் கலந்து சிறப்பான ஒரு திரைக்கதையாக lubber pandhu அமைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சென்னை இருபத்தெட்டு படத்திற்கு பின் கிரிக்கெட்டை மையப்படுத்திய ஒரு சிறந்த படம் lubber pandhu என்று குறிப்பிட்டுள்ளார். விளையாட்டை மையமாக வைத்து இயக்குனர் பேசும் அரசியல், தினேஷ் மற்றும் ஹரிஷ் கல்யாணின் நடிப்பு, ஷான் ரோல்டனின் இசை என படத்தில் நிறைய பிளஸ் உள்ளன என மற்றொரு விமர்சகர் தெரிவித்துள்ளார். சோஷியல் மீடியாவில் பாக்ஸ் ஆபிஸ் கணிப்புகளை கூறி வரும் ரமேஷ் பாலா இந்த படத்தை பார்த்துவிட்டு இந்த ஆண்டின் மிகச்சிறந்த படங்களில் இதுவும் ஒன்று என பதிவிட்டுள்ளார். கிரிக்கெட், ரொமான்ஸ், ஃபேமிலி, comedy மற்றும் மெசேஜ் என அனைத்து விஷயங்களும் இந்த படத்தில் அழகாக அடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு இருப்பதாக கூறியுள்ளார். பார்க்கிங் படத்தைப் போலவே இந்த படத்திலும் ஈகோ கிளாஷ் மையமாக வைத்து உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் ஹரிஷ் கல்யாண் இறங்கி சிக்சர் அடித்துள்ளார் என்றே பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்த வெள்ளிக்கிழமை ஏழு தமிழ் படங்கள் வெளியாகவுள்ள நிலையில் lubber pandhu அதிகம் சோர் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது.